இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைகோஸ் கேக். இதுக்கு மைதா சேர்க்காம, முட்டை, தயிர் எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக செய்திடலாம். கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு கொஞ்சம் கூட சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததை அந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ சோடா. இதில் தயிர் சேர்க்கலங்கிறதுனால இது சேர்த்துக்கிறேன். இது வேணாம்னு நினச்சிங்கன்னா 1/4 கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதுக்கு பதிலாக நீங்கள் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். இந்த பதத்துக்கு கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தில் இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் சூடாகிறதுக்காட்டியும் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு முறை பிசைஞ்சிக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிரிச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கணும். நம்ம கீரலோ எதுவுமே போட தேவையில்லை. இது வெந்து வரும்போதே நல்லா அழகாக வெடிச்சு வரும். இப்போது எல்லா உருண்டைகளுமே தயாராகிடுச்சு. ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கணும். மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் மாற்றிட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
இது போல் சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயை தெளித்து விடுங்க. எல்லா பக்கமும் கலந்து விட்டு கலந்து விட்டு எல்லா பக்கமும் வேக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இந்த எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம எந்த கீரலுமே போடலை, எல்லாமே அழகாக வெடித்து வந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போது ரெண்டாவது சேர்த்ததுமே ரெடி ஆகிடுச்சு. இதையும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட முட்டைகோஸ் போண்டாலாம் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே கடையில் வாங்குறது போலவே இருக்குது. மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இது ஒரு 10-15 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக செய்து கொடுத்துடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.